Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிம்பாப்வேக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்சில் பாகிஸ்தான் ரொம்ப எளிமையாக ஜிம்பாப்வே வந்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவு வந்து பார்க்க போகிறோம். கத்துக்குட்டி அணியான ஜிம்பாப்வே அணியோட பாகிஸ்தான் வந்து ஓடிஐயில் வந்து விளையாண்டுட்டு வராங்க. அதில் செகண்ட் ஓடிஐ வந்து இன்றைக்கி நடந்துச்சு. அதில் வந்து ஜிம்பாப்வே வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணியிருந்தாங்க. 145 ரன்னுக்கு 32 ஓவர் பிடிச்சி 10 விக்கெட்டையும் வந்து இழந்திருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக ஸ்கோர் அப்படிங்கிறது பெருசாக யாரும் வந்து பண்ணல. மேயர்ஸ் வந்து 33 ரன் அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் சீன் வில்லியம்ஸ் 31 ரன் அடிச்சிருந்தாங்க. அது ரெண்டு தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்னு சொல்லலாம். மற்றவங்க எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ரன்னில் அவுட் ஆகிட்டாங்க. பாகிஸ்தான் சைடு அப்ரார் அகமது 4 விக்கெட்டுகள், சல்மான் வந்து 3 விக்கெட்டை வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கு காரணம் வந்து பேட்டிங் டீம் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான டீம் கிடையாது அப்படிங்கிறதுனால. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா களமிறங்கின பாகிஸ்தான் ரொம்ப சூப்பராக விளையாண்டு வெறும் வந்து 18.2 ஓவர்லேயே 148 ரன்கள் அடித்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து ஐயூப் வந்து 113 ரன் அடிச்சிருந்தார் 62 பாலில், ரொம்ப சூப்பராக விளையாண்டார். அடுத்து வந்து ஷஃபீக்கு 48 பாலில் 30 ரன் அடிச்சிருந்தார். வழக்கம் போல் ஓடிஐ மாதிரி விளையாண்டுருந்தார். ஆனால் T20 மாதிரி விளையாண்டது வந்து ஐயூப் தான். ஸோ 62 பாலில் 17 ஃபோரு 3 சிக்ஸ் அடிச்சிட்டாரு. ஸோ வந்து சின்ன அணி அப்படிங்கிறதுனால பவுலிங்கும் வந்து பெருசாக இல்லை அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இது நார்மலாக வந்து ஒரு ஸ்டாண்டர்டான டீம் ஆஸ்திரேலியாவோ இந்தியாவோ இவங்களோட இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருன்னா நம்ம இன்னமும் வந்து சூப்பராகவே வந்து சொல்லியிருக்கலாம். பட் ஜிம்பாப்வே ஓரளவுக்கு தான் வந்து பவுலிங் போடுவாங்க, ஃபீல்டிங் ஓரளவுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் வந்து இந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. பேரெல்லாம் வந்து கத்துக்குட்டி அணிகிட்ட போய் வீரட்டத்தை காட்டியிருக்கீங்க அப்படின்னு மீம்ஸ் எல்லாம் வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.